Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th 12th provisional mark sheet வந்து டவுன்லோட் பண்ணது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைலில் இருந்தே நீங்கள் இந்த தற்காலிக மதிப்பெண் சான்றை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து ஜூன் 2025க்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகி உள்ளது. ஸோ அந்த மாணவர்களும் இந்த மதிப்பெண் சான்றிதழை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அரசு தேர்வுகள் இயக்கத்துக்கான இந்த வெப்சைட்டில் வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா higher secondary private candidate provisional mark sheet அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 11th 12th ரெண்டு பேரோட மார்க் ஷீட்டுமே எக்ஸாம் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நம்ம மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா இயர் மந்த்து டேட் அப்படின்ற ஃபார்மேட்டில் கொடுக்கணும். அதுக்கு அடுத்து இங்கே இருக்கிற கேப்சாவை நம்ம கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ எந்த டவுன்லோட் ஆகிறதுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டைரக்ட் லிங்க்குன்னு அதில் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போயிட்டு கவர்மெண்ட் வெப்சைட்டு போயிட்டு dge.tn.gov.in போய் பார்க்கணும். ஸோ அதில் போயிட்டு ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் ரிசல்ட் வியூ, அதுக்கப்புறமா மார்க் ஷீட் டவுன்லோடுன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வரணும். ஸோ டேரக்ட் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க அந்த லிங்க் மூலியமாகவே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ மார்க் ஷீட் டவுன்லோட் பண்ணவங்க நெக்ஸ்ட் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த போல் பயனுள்ள தகவல் அனைத்தும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.